மலேசிய தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் புதிய முயற்சி. பிற நாடுகளில் உள்ளதைப் போன்றே மலேசியாவிலும் தளபதி விஜய்க்கு தீவிர ரசிகர் பட்டாளம் உள்ளது. மலேசியாவில் உள்ள தமிழர்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் பால் கவர மலேசியா வாழ் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தற்போது ஒரு புதிய முயற்சியை கையில் எடுத்துள்ளனர். மலேசிய தமிழ் இணைய ஊடக தோழர்கள் தங்கள் காரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியையும் தளபதியின் புகைப்படங்களையும் ஒட்டி வீதிகளில் ஓட செய்து மலேசியா வாழ் தமிழ் மக்களிடையே தமிழக வெற்றிக் கழக கட்சியை பிரபலப்படுத்தி வருகின்றனர். 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜயை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் முழு முயற்சியில் செயல்பட்டு வருகின்றனர். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியதிலிருந்தே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் ஆதரவு கிடைக்க தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மலேசியாவில் வாழும் தமிழர்களின் வாக்குகள் தளபதியின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும் முயற்சியில் மலேசியா வாழ் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தங்கள் பணிகளை தொடங்கியுள்ளனர். அவர்களின் இந்த முயற்சிக்கு பாராட்டுகள். மலேசியாவில் தோழர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை பிரபலப்படுத்த கையில் எடுத்துள்ள முயற்சி மற்ற தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.